இப்போ வந்து திமுக வந்து இப்போ அதாவது இந்த வெள்ள நிவாரணம் போச்சுங்களா, இப்போ அந்த வெள்ளத்துல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே பெரும்பாலும் வந்து வேலை செய்யல. நம்முடைய அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து களத்துல இறங்கி வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு ஜெயவர்தன் சொல்லியிருக்காரு.
அவருக்கு இப்பொழுது 5 வருடங்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்துவிட்டு, அதற்கடுத்த 5 வருடங்களும் ஒன்றும் செய்யாமல் இருந்துவிட்டு, இப்பொழுது எல்லா இடங்களிலும் சென்று வீடியோ போடுவது மட்டும்தான் அவருடைய பிரதானமான வேலை. அப்படி அவர் சொல்வாரால் அவர் அந்த வெள்ள சமயத்தில் தன்னை அறைக்குள் அடைத்துக் கொண்டு வெளியே வராமல் கண்களை மூடிக்கொண்டு காதுகளை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தார் என்று அர்த்தம். 2-3 வாரங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் எப்படி களத்திலே இருந்தோம் என்பது என்னுடைய சமூக வலைத்தளத்திலும் பதியப்பட்டு எல்லா இடங்களிலும் இருக்கின்றது. அதை கொஞ்சம் அவர் தயவு செய்து பார்க்க வேண்டும். ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்வதால் மட்டும் உண்மையாகி முடியாது. அதன் மூலமாக அவர் பொய்யர் என்பதுதான் மக்களுக்கு நிரூபணம் ஆயிருக்கின்றது.
நேற்று காங்கிரஸ் வந்து வாக்குறுதி அறிவிச்சு வெளியிட்டிருக்காங்க. அது எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க நீங்க அதை?
அதாவது நீதி பத்திரங்கிற பேர்ல தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க.
ஆமா ஆமா, கூட்டணி கட்சியிலே மிக மிக நம்முடைய மிக பலம் வாய்ந்த ஒரு காங்கிரஸ் பேரியக்கமாகட்டும், பொது உடைமை கட்சியாகட்டும், நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாகட்டும், கொள்கை ரீதியிலான கூட்டணி. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது மிக மிக முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிற நீட் முதலான தேர்வுகள் கூட அதற்கு விலக்கு அளிக்கப்படும் என்றெல்லாம் அந்த கட்சியினுடைய அறிக்கை நீதிக்கான அறிக்கை. ஏற்கனவே இவர்கள் ஒயிட் பேப்பர் என்று ஒன்று பார்லிமெண்டில் சமர்ப்பித்த பொழுது பிளாக் பேப்பர் என்று ஒன்றை காங்கிரஸ் கட்சி சமர்ப்பித்தது, அதற்கான அறிக்கை. அந்த வகையிலே மிகுந்த tamil indian நாட்டு மக்களுக்கான மிக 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 குறிப்பாக ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற அம்சங்கள், அடுத்த கட்டத்திற்கு விஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு இந்தியாவை முன்னோக்கி அழைத்துச் செல்கின்ற விஷயங்களை முன்வைத்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இருப்பது என்பது வரவேற்பிற்குரியது. ஆமா, ஆண்டுக்கு அது மறந்துட்டேன், மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய மகளிருக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி இருப்பது, இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை கட்டுக்குள் கொண்டு வருவது ஆகியவை மிக முக்கியமான ஒரு அம்சங்கள். தம்பி சொல்வது போல கல்வி கடன் அதுவும் மிக முக்கியமான, ஏனென்றால் முதன் முதலாக வங்கிகளின் மூலமாக கல்வி கடனை கொண்டு வந்தது என்பது ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் தான். நம்முடைய நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்கள் இருக்கும் பொழுதுதான் அதை மிகப்பெரிய திட்டமாக முன்னெடுத்துக் கொண்டு வந்தார்.